அப்பா, ஒரே குளிர் தான். ஐயா இருக்கிறாரோ?
ஓ, வாங்க வாங்க.
வாங்க. நன்றி நன்றி. ஐயா, ஐயா, ஐயா எல்லாம் பாட்டெல்லாம் போட்டுக்கொண்டு உஷாரா தான் இருக்கிறார்.
ஓ, ஓம் ஓம், வாங்க.
ஐயா, இங்கே நிக்கிறீங்களா? ஓகே ஐயா, ஓகே, ஓகே.
ஓம் ஓம் ஓம், வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஓ, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. ஓ, ஓ. இருங்க இருங்க.
வணக்கம் ஐயா.
ஓ, ஓ, வணக்கம் ஓ, கொஞ்சம் வாங்க.
ஐயா, வணக்கம் ஐயா.
ம் ம் ஆ, ஆ. சொல்லுங்க, நீங்க தெரியுமா உடச்ச என்ன?
ஓம் ஐயா, ஓம் ஐயா. என்ன பிரச்சனைண்டா ஐயா, குட்டின்ற மகளுக்கு கல்யாணம் நின்று போச்சு.
ஓம் ஓம் ஓம்.
அதனால நான் ஒரு மாப்பிள்ளைய பார்த்து நான் ஆஸ்திரேலியாவிலேயா வந்த ஐயா, கங்காரு பால் விற்கிறவன்.
ஓ.
அவன்கிட்ட சாத்திரம் தான் ஐயா.
சரியா.
பாருங்க ஐயா.
சரியா சரியா, பாப்போம் பாப்போம் பாருங்க. ஓம் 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 நம சிவாய, ஓம் சிவாய, ஓம் சம் சிவ சிவ சி சிவ ஓம் சம் சிவ. சரி, சாதகம் 481. ஓ, பேர் நல்ல பேர் தான். பிறந்த இடம் இல்லை, பிறந்த தேதி 03/06/94. 30 வயசு கிட்டத்தட்ட. பிறந்த நேரம் 11 எல்லாம் நல்ல தம்பி. சாதகம் நல்ல வருத்தம். சரியா? சிங்கம் ராசிக்காரன். ஓ, சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் சனியில நிற்கிறான். செவ்வாயில வந்து கொஞ்சம் சில மினிஸ் பாயிண்ட் இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த
எத்தனை ஐயா அவர் செவ்வாய்?
அது இருக்கா செவ்வாய் என்றான் தம்பி. ஒருக்கா நான் மற்றதுக்கா பார்த்துட்டு சொல்றேன் இதில் என்ன சொல்றான்னு. ஓ, ரமாசாய சக்கரம் கேகு. ஆனால் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு தம்பி.
என்ன பிரச்சனை?
பொடி வந்து ஒரு செவ்வாய்க்கார பொடி.
என்ன ஐயா, கிழமையில ஒரு நாள் ஒரு செவ்வாய் தானே ஐயா கிழமையிலே?
இல்லை இல்லை இல்லை, சாத்திரப்படி தம்பி, செவ்வாய் என்றால் சரியான கொஞ்சம் பார்த்து தான் கல்யாணத்தை செய்யணும். ஆனால் மற்ற சனி ரோகம் சாணி ரோகம் கொஞ்சம் பொறுங்க, மற்றது பார்ப்போம். பார்ப்போம். வாழ்த்து ஜோனி பொருத்தம் அதெல்லாம் சக்கரன் சூரியன் சுந்தரம் சனி ஆகு சந்தேகமெல்லாம் இருக்கு.
அட, அட, இது
ஓ, சந்தேகம் வந்து அது இல்லை, சக்கரத்துல சொல்லுது. சனி இருக்கும். பொம்பளை சாதகம் இருக்கா?
ஓமுங்க.
ஓம் ஐயா.
கொண்டு ஐயா, இந்தாங்க.
ஓ, சரிதான்.
ஓ, ஓ, சமஸ்வாரி சிவனே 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 ஓம் நம சிவாய. ஓம். சரி, இந்த சாதகம் விளக்கம் 16/1/202ஆம் ஆண்டு. பொடியன் கொஞ்சம் 2 வயசு மூப்பு தான். ஞாயிறு, தை, உலகம், கார்த்திகை, மகம், ராசி சக்கரம். அதுதான் முக்கியம். ஆனால் முதல் பார்த்த சாதகத்தின்படி நமஸ்காரம் சக்கரம். சூரியன் அங்கே நிற்கிறார்.
எங்க நிக்கிறார் ஐயா?
அங்க மேலிடத்துல நிற்கிறார், மூன்றாம் இடத்துல நிற்கிறார்.
ஆ, நிக்கிறார்.
அப்ப அந்த சாதகத்துக்கு பொருத்தம் கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருக்கு.
அப்படி இப்படி இப்ப.
ஏண்டா, தந்தை பெயர், பிள்ளை பெயர், பிறந்த தேதி, பிறந்த தேதி.
ஆ, பிறந்த.
23:45.
45ஆம் ஆண்டு.
நிமிடம், நிமிடம், நிமிடம்.
ஆ, ஐயா, ஓகே.
ஆனா பிள்ளைக்கும் பொடியனுக்கும் 4 வயசு வித்தியாசம்.
ஓ, ஓம் ஐயா, ஓம் ஐயா.
ஓ, பிறந்த நாள் ஞாயிறு. இடம் ராசி, இடம் நட்சத்திரம் கார்த்திகை. நல்ல கார்த்திகை 3. பொருத்தமான மாதம், சாதகமான தேதிகள் கொஞ்சம் வரும்.
கணக்கு பண்ணுங்க.
ஓ, பக்கத்தானே போகணும், என்ன?
அது சரியோ, சரியா சொல்லணும் ஐயா, பாவம் அந்த மாதிரி.
மகரம், சாசிரம். ஓ, பொருத்தமான இடம் வந்து கார்த்திகை 2.
என்ன இடம் ஐயா?
கார்த்திகை 2.
என்ன இடம்?
கார்த்திகை.
ஆ, கார்த்திகா.
2.
ஆ, 2. ஆ, ஒன்றுல ரெண்டு.
இல்லை, இல்லை, ஒன்று தான். சந்திர ராசி.
ஆ, சந்திர.
பிறந்த நட்சத்திரம் கார்த்திகை 3.
ஓடே.
மகரம். நல்ல, நல்ல, நல்ல. பொடியனுக்கும் பிள்ளைக்கும் ஓகே. ஆனா ராசி சக்கரம் குரு நாகர் 10ல நிற்கிறார்.
உண்டா ஐயா?
10ண்டா செவ்வாய் புத்தம் இருக்கு பொடியனுக்கு. சூரிய பகை, புதன் சமன். சும்மா பாவ சக்கரம். தம்பி, இந்த பிள்ளைக்கும் இந்த சாதகத்துக்கும் பொருத்தம் இல்லை.
பொருத்தம் இல்லையே?
இல்லை, இல்லை. ஆனா 60% பொடியனுக்கு இருக்கு.
ஆ, கொஞ்சம் போட்டு கிட்டு கொடுக்கல.
ஓ, இந்த சாஸ்திரியம் படி இந்த போட்டு கொடுக்கறது சரி வராது.
ஐயா, அதுக்கு ஏதாச்சும் ஒரு பரிகாரம் எதுவும் பார்க்கலாமா?
பரிகாரம் வந்து ஒன்றும் இல்லை. இருக்கு, ஆனா சந்தை நான் செய்த சாஸ்திரம் தான் பார்க்கணும் நான் இந்த இதுபடி.
இல்ல.
மற்ற பொய் சொல்லக்கூடாது.
அது சரி. ஓ.
நீங்கள் வந்து ஒரு வேற சம்பந்தம் உண்டு பாருங்க.
அடே, மாப்பிள்ளைக்கோ இல்ல
ஓ, வேற பொம்பளை.
பொம்பளை.
ஓ, மாப்பிள்ளை வந்து சிங்க ராசி.
அடே, நல்ல ராசி ஐயா.
இப்ப நல்ல சிங்க ராசி. கார்த்திகையில பிறந்திருக்கான். கன்னி. அப்புறம் வந்து சரியான உடம்பு உணர்ச்சி கொண்டவன்.
ஓ, கங்காரு பால் விற்கிறோடைய
இல்ல, அது இல்ல, உடம்பு உணர்ச்சி என்றால் சொல்லி நான்.
அடே, அந்த சிலுப்படுத்தி தான்.
பிள்ளை வந்து இளமையா இருக்கிற நேரத்துல 4 வயசு வித்தியாசம்.
ஓ.
ராகு நிற்கிறான். இலக்கியமா வந்து குரு பகை புதன் வியாழன் வெள்ளி நிற்கிறான். கார்த்திகை வந்து ஓகே. சமைக்கணும். ஆனா வந்து வியாழன் 2:25 நிற்கிறான். அதுல வந்து நீங்கள் வந்து விளையாட வேணாம். அப்புறம் பிள்ளைகளோட வாழ்க்கையில பிள்ளையா போயிடும். எதுக்கும் இந்த சாதகத்தை கொண்ட வந்து இல்ல, இல்ல, இல்ல.
வேற காட்டுறது.
நீங்க வந்த நீங்கள் நீங்கள் இந்த சாஸ்திரிய ராசிய பலன்களை வந்து நாங்க பார்த்து தான் சம்பிரதாயப்படி செய்யணும்.
ஓ.
அதில் விட்டு போட்டு நாங்கள் 50%, 60 வீதம் வந்து செய்யக்கூடாது.
அது சரி, ஓம் ஐயா.
இந்த சாஸ்திரத்தை கொண்டு வந்து வீட்டை கொண்டு வாங்க.
அடையா.
சரியா? மற்றது பிள்ளையோட சாஸ்திரம் இது வந்து கன்னி ராசிக்காரி. நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், சாதகமான நட்சத்திரம். சரி, ராசியில் சூரியன். சூரியன் உத்திராடம் அங்க நிற்கிறான். ரெண்டு நிற்கிறான் சூரியன். செவ்வாய் வந்து நிற்கிறான் 6ல. 6ல 5ல நிற்கிறான்.
5ல.
கார்த்திகை 3. ராகு, சூபம், பலம், சனி, சந்திரன். நீங்கள் வந்து இந்த சாதகத்தின் ராகு பலன் மூலம் நீங்கள் வந்து அந்த சாதகத்தின் மூலம் வந்து சேராது.
என்ன ஐயா? என்ன சேருவா?
ஓ, சேராது. அது வந்து ஒன்றுக்கு ஒன்று சேராது. சேராதுன்னா உங்களுக்கு தமிழ் விளங்காதா?
சாதகம் வந்து ஓகே. நட்சத்திரம் கிரகசம், சூரியன் உத்திராடம், சந்திரன் நிக்கிறான், சந்திரன் மேல நிக்கிறான், நாரதன் நிக்கிறான்.
அடையா, ஓகே.
அவன் வந்து இறங்கினால்தான் அந்த சாதகத்துக்கு சரி வரும்.
எங்க இறங்கணும் ஐயா?
அவன் வந்து இப்ப அது அந்த சாதகம் இருக்கல்ல, கோட்டை வெள்ளி நிக்கிறான்.
ஓ.
புதன், புதன், சனி அர்த்தம். சந்திரன் கொஞ்சம் பிரச்சனை தான். ஆனா, ஓ, பிரச்சனை தான். அப்ப நாங்கள் வந்து மற்ற வழியா ஒருக்கா பார்ப்போமே, எங்க நிக்கிறான்? ஏழரை சனியன்.
ஏழரை சனி ஐயா?
ஏழரை சனியனோட செவ்வாய், புதன் அங்க நிக்கிறான். செவ்வாய். செவ்வாய், ஏழு செவ்வாய்ண்டா தம்பி, நீங்க வந்து நீங்க ஏழு செவ்வாய்க்காரங்க கூட இந்த கல்யாணத்தை நிறுத்தி விடணும்.
ஓ, அடையா, ஓ.
ஓ, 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 ஓ.
பொருத்தம் இல்லை.
ஓ, பொருத்தம் இல்லை. ஏன்னா 10 வருஷத்துக்கு ஒரு தள்ளி நிக்கணும். திருப்பி கல்யாணத்தை செய்து போட்டு 10 வருஷம் தள்ளி பிச்சா பிரச்சனைகள் உண்டாகும். அதை விட நீங்க இந்த சாதகத்தையும் அந்த அவர்களையும் சொல்லி நிப்பாட்டுங்கோ. இந்த சாதகத்தோட, இந்த பிள்ளையோட சாதகமும் நீங்க கொண்டு சாதகமும் பொருந்தாது.
பொருந்தாது ஐயா?
இல்ல, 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 பொருந்தாது. அதுக்காக நான் சொல்றேன், நீங்கள் வேற யாரும் இல்ல பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி பாருங்க. ஏனென்றா நாங்கள் இந்த இதோட சம்பந்தப்பட்டுதான் சிவனோட இது என்று தான் சொல்றோம். சில சாதகக்காரர்கள் 50% 30% சொல்லி காசை கொடுத்து அந்த இது செய்றாங்க.
அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யணுமா?
அது நான் வந்து விரும்பலை.
அது சரியோ.
ஓ, அதுக்காக வந்து நான் என்று சொன்னான் சொல்ற விஷயம், இதை வந்து வேறொரு சம்பந்தத்தோட பாருங்க.
ஐயோ.
பொடியனுக்கும் பிள்ளைக்கும் பொருத்தம் இல்லை.
பொருத்தம் இல்லையா? அட, இது என்னப்பா இது? சரி.
இருந்தாலும் நான் உங்களுக்கு எழுதி தாரேனே. சரியா?
ஓம் ஐயா, ஓம் ஐயா, ஓம் ஐயா.
நான் எழுதி வச்சிருக்கேன். சுபம் 7, செவ்வாய் 4, பிள்ளைக்கு 9.
அடையா.
இது ஒரு சரி வராது. அதோட யோனி பொருத்தம் வந்து சரியான இதா இருக்கு.
யோனி என்றையா நீங்க?
யோனி என்றால் அந்த லிங்கம், சோனி, சிவன் ஆம்பளை, யோனி என்றால் பெண்கள்.
ஓ, பார்வதி.
ஓ, பார்வதி. அந்த பொருத்தம் வந்து அந்த சாதகத்துக்கும் இந்த சாதகத்துக்கும் சரி வராது. ஆகையால நீங்கள் இதை வந்து சொல்லுங்க, பொருத்தம் இல்லைன்னு சொல்லி இதை வந்து சொல்லுங்க.
சரி, சரி.
வந்து நீங்கள்.
ஓ, ஓ.
சரிதானே?
அது சரி, இல்லையே, நான் காட்டி ஐயா, உங்கள்கிட்ட காட்டித்தானே ஐயா. அவர்கிட்ட கொண்டு கொடுப்போம்.
ஓ.
பிரச்சனை இல்லை. சாதகம் பொடியன்ற சாதகம் ஓகே. பொம்பளை சாதகம் வந்து கொஞ்சம் இதா இருக்க ஏழு செவ்வாய். அதுதான்.
ஏழரை செவ்வாயே நோ.
ஏழு செவ்வாய் என்றால் நீங்கள் வந்து செய்து வச்சிருந்தா பிள்ளை பாக்கியம்.
அடே.
பிள்ளை பாக்கியம் அது வந்து எனக்கும் கொஞ்சம் பல்லு செய்யணும். சரியா, நீங்க வந்து சொல்லுங்க சார்.
அந்த ஏழு செவ்வாய்க்கு ஏதாச்சும் பரிகாரம் நாங்கள் செய்யலாமா?
செய்யலாம். அவன் 5ல நிற்கிறான்.
ஓகே.
பிள்ளை வந்து 7 நிற்குது. அவன் 7 5 அவன் கொடுத்து 6. 6ம் 6லும் செய்தா வந்து கொஞ்சம் பிரச்சனை உண்டாகும். பின் விளைவு. அதனால் தான் நான் இறைவன் அடியிடம் கேட்டு, ஐயா, உங்களை அவோட நீங்க கதைங்க.
ஐயா. ஓ, அவனே கேட்கிறான் ஐயா, நீங்க ஒரு பல் டாக்டரோட கதைங்கோ.
சரியா சரியா. நான் வந்து செய்யத்தான் உங்களுக்கு பல்லு காசு கூட எடுக்கிறாங்க. அது 40,000 கேட்குறாங்க. நான் எங்க போறது?
ஐயா, உங்களை பல்லு எடுத்தது கண்ணும் பிரச்சனை ஐயா.
கண் அது நான் கண் பல் ரெண்டும் பிரச்சனை.
பளிச்சேன்டா.
உடக்கடை விழுகும், உடக்கடை வரும். எல்லாம் சிவன் சிவன் தான். நீங்கள் வந்து இந்த சாதாரண நீங்கள் வேறு இடத்துலையும் கேட்கலாம்.
ஓ
நீங்கள் எதுவும் சந்தேகம் இந்த சாஸ்திரியார் பொய் சொல்ல மாட்டார். சரிங்களா? ஓம் சிவாய். அப்படி வேறாக்கள் அப்படி நீங்க என்ன கொண்டு வருவீங்க இது?
ஐயா, அந்த பெரிய ஜாதகம் தருவீங்க?
தாரும் பொடியன் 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 தாரும் பொடியன். அவன் சிங்கத்து, அவன் சிங்கம். அவன் உத்தராகம் நட்சத்திரம் சிங்கம் நகவன்.
சிங்கம் ராசின்றீங்க, நான் ஏழு செவ்வாய்ன்றீங்களே ஐயா.
அது பொம்பளை பொம்பளை செவ்வாய்.
பிள்ளைக்கு ஒரு செவ்வாய்.
பிள்ளை தானே செவ்வாய். அவங்க உங்களுக்கு சூழல் கால் வளையலும் சுவாயமாகும்.
ஐயா,
நான் வந்து இங்க பாருங்க, செவ்வாயில வந்து எந்த பிள்ளைக்கும் செவ்வாய் குலகம் இருந்தா திருமணம் செய்யக்கூடாது.
ஓகே.
படியன் பிரச்சனை இல்லை, சமாளிக்கணும். பிறகு அந்த பொருத்தம் இந்த பொருத்தம்.
உங்களோட பல்லு பிரச்சனையை தீர்க்கணும் ஐயா, இல்லாட்டி பெரிய பிரச்சனை வரும் ஊருக்குள்ளேயே.
பிரச்சனை இல்லாம வந்து நான் கண்ண சாஸ்திரம் பார்த்தேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க எல்லாம் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இருக்கணும் வந்து கொண்டான் இருக்காங்க. ஒவ்வொரு சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் வந்து இருக்காங்க. ஆனா நான் எங்க போறது போல தெரியுங்க. அவங்க போனா தெரியுங்க, நான் காசு லட்சம் இருப்பாங்க.
ஓ, ஒண்ணும் செய்யல. நீங்க பல்லு எப்படி பிரச்சனை?
உங்களுக்கு என்ன பேர் ஐயா?
ஜேபி வந்து.
ஓகே.
நாங்கள் வந்து ஜேபி என்ற தெரியும்.
இவர் இறைவனிடம்
ஆ ஆ.
கையேந்தி இந்த முருகனிடம் இருந்தால் இங்கே
அவர் ஜக்கு பாய்
ஐயா, உங்களோட முருகன் சாமி இங்க. நீங்க லட்சுமி தான் வச்சிருக்கீங்க.
லட்சுமி அம்மன் வச்சிருந்தான், இப்ப வந்து அவர் பிள்ளையார வச்சிருக்கிறாங்க.
லட்சுமி என்றாலும் முருகன் அம்மா தானே என்ன?
லட்சுமி அவர் தருவா.
பார்வதி தான் முருகன் அம்மா.
இல்ல, எல்லாமே முருகன் அம்மா தானே.
நான் சிவன் பக்தன். சிவன்
சிவன் பக்தனா?
சிவன் பெரிய சிவலிங்கமா வச்சிருக்கீங்க.
ஓ, சிவன் பக்தன். சிவலிங்கம் பாத்தீங்களே அந்த மாதிரி. இல்ல, சிவன் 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 அவ பார்வதி அவவோட கொஞ்சம் கணக்கு இருக்குன்னு சொல்லிதான்.
பெரியாதிகளோ?
ஓ, இருக்குன்னு.
ஓ.
பிள்ளையார் வந்து தனி வர்ற அவர்.
ஓ மானோ.
ஓ, அவர் வந்து சந்தில இருந்து கொண்டு சேட்டை போடுற அவரு.
ஓ அடே.
ஓ, உங்களுக்கு தெரியும் தானே இந்த கலாச்சாரங்கள் இதுகள். அப்ப அவர் இவ வந்து இவருக்கு அம்பு விட்டது.
வேற ஆள்.
அவர் ராமன்.
ஓ.
யாரா இல்லையே, ராமன்.
ஓ, ராமன்.
ராமன் கிட்ட கேளுங்க நீங்க ராமன்.
இது வந்து லட்சுமிக்கு எதிராக ராமனுக்கு விட்டவர்.
ஐயா, இது ஐயா, நான் தாய்லாந்துல பேங்காக்குள்ள போய் நான் பார்த்தேன்.
இது வந்து கடகராசம், கடகராசம் அன்பு அந்த நாளில அன்பு விட்டது.
அடையா.
சரஸ்வதி இதுல வந்து வீணை வாசிச்சு எல்லாம் செய்வாங்க.
அடையா, ஓகே ஐயா.
பிள்ளையார் சண்டிலிருந்து கொண்டு கடல் பேர கலப்பட்ட ஆள். அவர் கல்யாணம் ஒன்றும் இல்லை.
யாருக்கு?
பிள்ளையார்.
பிள்ளையார் கல்யாணம் இல்லையா? சின்ன விடும் வச்சுக்கலாம்.
அவர் வச்சிருந்து வச்சிருந்த நான் சிவன், சிவலிங்கம்.
அவர் ஒரு நல்ல விஷயம் தான்.
அவர் சிவன் பக்தன் சொல்றேன்.
ஓ, நன்றி ஐயா.
சிவலிங்கம்.
நன்றி ஐயா. அதெல்லாம் ஓகே ஐயா.
அதை மட்டும் போட்டு நீங்க வந்து
ஓ ஓ.
நீங்கள் சாதகத்தை வாங்கிட்டு நீங்க ஒன்று செய்யுங்க.
ஐயா.
ஐயா, நாங்களப்ப இந்த ஜாதகம் வேணாம்னு சொல்லாமன்றீங்க.
நீங்க ஒண்ணு சொல்லுங்க, அது ஏழு செவ்வா இதோட இந்த அந்த பாத்துங்க, அந்த மாப்பிள்ளை கங்கராவோ கங்கராவோன்னு சொன்னீங்களே.
வேணாம்.
கங்காரு.
கங்கார் அந்த ஆஸ்திரேலியால அது நிப்பாட்டுங்க. விட்டு போட்டு ஒரு யாழ்ப்பாணத்துல இல்ல பிரான்ஸ்ல இல்ல உங்க ஜெர்மனியில சுவிஸ்ல எல்லாம் பாருங்க.
ஜெர்மனியில. சரி ஐயா, இப்படி நீங்க சொல்றீங்க பாவம் ஐயா.
இல்ல ஐயா, நீங்க சொன்னா
குட்டி ஐயா பாவம் ஐயா.
எங்க
பாருங்கப்பா, குட்டி தான் பாவம் ஐயா.
அந்த குட்டி வரைக்கும் கலைஞர்.
சரி சரி ஐயா, சரி பாவம். சரி, அதோட நிப்பாட்டுவோம் ஐயா.
சரியா. சரியா.
சந்தோஷம் ஐயா.
சொல்லுங்க, இதோட சொல்லுங்க, இந்த வருத்தம் ஒன்றும் இல்ல. போயிட்டு வாங்க.
ஐயா, எதுக்கு ஐயா கூட பல்ல வந்து ஒரு டாக்டர்கிட்ட காட்டி ஐயா, இது செதுக்கி எடுத்தா தனியே இல்லாட்டி இவ்வளவு கலண்ட கலண்டா விஷயங்கள் விளங்குது இல்லை எங்களுக்கு.
சரியா.
சரி ஐயா, ஓகே, சந்திப்போம் ஐயா.
ஐயா, நன்றி ஐயா. ஏதாச்சும் கொடுக்கணும்.
வாரம் ஐயா.
சரியா.
ஐயா, அவன் கொடுக்கணுமோ ஐயாக்கு எதுவும் கொடுக்கணுமோ?
ஐயா,
பொருளா ஆகணுமா இல்லாட்டி அட இதா?
ஐயா, சந்தோஷம் ஐயா.
நீங்க சரி சரி.
நீங்க சொன்னதுக்கு நன்றி ஐயா.
இல்லாட்டி நீங்க எங்கள்ட்ட டெலிஃபோன்ல இருக்கு, நீங்க அந்த இதுல
இல்லையா, முதல்
ஆப்பிள் பேயோ?
ஆப்பிள் பேல போட்டு விடலாம்.
அடே, அது இருக்கும், ஆப்பிள் பே இல்லையா?
இருக்கு, இருக்கு. டாக்டர்கிட்ட போகலாம். டாக்டர் போய் இந்த பல்ல கழுவி போட்டு இந்த அடுத்த முறை வாங்க.
ஐயா.
எதுக்கு இந்த கவர் ஓபன்?
இந்த காசை வச்சு ஐயா கூட பல்ல கவனிங்க ஐயா.
சரியா. ஓ, பெரிய பெரிய தளத்தில் இருக்கும்.
சரி.
நன்றி.
நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
சந்தோஷம் ஐயா. ஓகே, ஓகே.
நமஸ்காரம்.
நான் கூட்டிட்டு போய் சொல்றேன். ஓகே, ஓகே. சந்திப்போம் ஐயா.
ஓம், ஓம், ஓம்.